வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் தாங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா எழுமலை பகுதியில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 10 ஏக்கர் நிலப்பரப்பு. 10 ஏக்கருமேவும் மாமரம் வந்து வச்சுருக்கிறாங்க. மாமரம் வந்து வச்சு 4 வருடங்கள், 4 to 5 வருடங்கள் இருக்கும். 10 ஏக்கருமே மாமரம், அங்கங்கே ஊடு கண்டா தென்னையும் பயிர் செஞ்சுருக்கிறாங்க. ஆள் வந்து தங்குறதுக்கு சரியான பங்களா ஒன்று கட்டியிருக்கிறாங்க. மலை அடிவாரத்தில் ரொம்ப அருமையான இடத்துல வந்து தாங்க மாமரத்தோப்பு ஒரு பங்களா ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்ருக்குது அந்த தோப்பில் இருக்கிற வீடு தாங்க. இது ஹாலு. வந்து இங்கே வந்து தங்கிட்டு போகிற மாதிரி எல்லா செட்டப்புமே பண்ணி பக்காவாக வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த தோப்பை பார்த்துட்டு இருக்கிறவங்க இங்கே இருக்காங்க. பெட்ரூமுங்க, நல்லா பெரிய வீடு தாங்க சேலுக்கு வந்திருக்குது. 10 ஏக்கர் நிலப்பரப்போட விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீர்வளம் அருமையாக இருக்குங்க. இந்த ஏரியா வந்து நீர் வளத்துக்கு பிரச்சனை கிடையாது. கிணறு சர்வீஸு, போரு சர்வீஸோட இந்த இடம் வந்து விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வெளியூர்லேருந்து வந்து தங்கியிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் தங்குற மாதிரிலாம் இல்லைங்க. பக்காவாக இங்கேயே வந்து செட்டில் ஆகிற மாதிரியேவும் வீடும் கட்டியிருக்கிறாங்க. அருமையாக தோப்பு அந்த அளவுக்கு அருமையாக வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு ரொம்ப அருமையாக வச்சுருக்குறாங்கங்க. நீங்கள் வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விலை வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க. தோப்பு சுற்றுக்கு சுற்றுக்கு நல்லா நிழலுங்க. நம்ம தோப்பு அமைச்சனாலும் நல்லா நிழல், நல்லா குளு குளுன்னு இருக்கும் ஏரியாவேவும்.
வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பூஞ்செடி. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தோட்டம் வந்து ஓரளவுக்கு நீங்கள் இதிலே வீடியோலேயே நீங்கள் சரியாக பார்க்க முடியும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா சரியாக பார்க்க முடியாது. இந்த ஏரியாவுக்கு நீர் வரத்துன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோட நீர் வரத்து வந்து கிடைக்குங்க. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா செழும்பு தான். சொட்டு நீர் மூலியமாக எல்லாத்துக்கும் நீர் பாய்ச்சணும், பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. தோப்பை வந்து நீங்கள் நேரில் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது தோப்பு. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிக்கிற அளவுக்கு தாங்க இந்த தோப்பு வந்து கரெக்டாக பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் கிடையாதுங்க. வாங்க நேரில் உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்றாங்க. நீங்கள் வந்து தோப்பை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு நம்ம பேசிக்கலாம். நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.